Hello friends, Sindhu Bhairavi என்ற எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் அதிரடியான இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோட். நிறைய பேர் எபிசோட் நேரம் பார்த்துருப்பீங்க. நான் எபிசோட்டை பார்த்து அப்படியே ரசித்து ரசித்து பார்த்துக்கிட்டு இருந்தேன். அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. அதாவது ஒரு கதையை எவ்வளோ லாஜிக்காக, எவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக, எவ்வளோ யதார்த்தமாக, எவ்வளோ ரொம்ப சரியாக ஒரு சினிமா பட ரேஞ்சுக்கு கொண்டு போகணும் அப்படிங்கிறதுக்கு இந்த கதை ரொம்ப பெரிய உதாரணம் தான். நிறைய பேர்த்துக்கு வந்து ரொம்ப வருத்தமாக கூட இருக்கலாம், என்னடா இவ்வளோ இதாக சொல்கிறாங்களே அப்படின்னு. அந்த அளவுக்கு பார்த்தோம் அப்படின்னா எந்த இடத்துலையும் எந்த லாஜிக் மிஸ்டேக்கும் இல்லாமல் ரொம்பவுமே சூப்பராக கதையை கொண்டு போனாங்க. சரி, இன்றைக்கான கதைக்கு வருவோம். இப்போ பார்த்தோம் அப்படின்னா சிவா சிந்துக்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. பேசும்போது ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்கள் அப்பா அம்மாவும் எங்கள் பெரியம்மாவும் உயிரை விட்டுருவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் என்னால் சுயநலமாக யோசிக்க முடியல, நான் ஒரு முடிவு எடுத்திருக்கேன், நீ பஞ்சாயத்தில் உண்மையை சொல்லாத அப்படின்னு சொல்கிறாங்க. சிந்து ரொம்ப எமோஷனல் ஆகி நான் குற்ற உணர்ச்சியோடு வாழணுமா அப்படின்னு சொல்லும்போது இவங்களை காப்பாற்றுறதுக்கு வேறு வழி இல்லை அப்படிங்கிற மாதிரி இவங்க ரெண்டு பேரும் பேசி முடிவு செய்கிறாங்க. உடனே மறுபடியும் அப்படியே பஞ்சாயத்தை காட்டுறாங்க ஃப்ளாஷ்பேக் முடிச்சதுமே. இப்போ பார்த்தோம் அப்படின்னா ஸ்னேகா கடந்து அப்படியே பரியாக பரித்த வைக்கிறாங்க. இப்போ எல்லாம் உண்மையை சொல்லலாம், சிட்டு சொன்னது உண்மை அப்படி மாறி மாறி பேசிக்கிட்டு இருக்கும்போது இப்போ தான் அன்னபூர்ணி வந்து களத்துக்குள்ளார வராங்க. சிட்டு இவ்வளோ உண்மை முன்னாடியே உனக்கு தெரிஞ்சிருக்கு, ஏமா இதை சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இப்போ சிட்டுவால் எந்த பதிலுமே சொல்ல முடியல. இப்போ பார்த்தோம்னா ஸ்னேகா இடையில இடையில பேசுகிறாங்கன்னு வச்சிங்களேன், ரொம்ப டீட்டெயிலாக பேசுனா பல நிமிஷம் பேசுகிற மாதிரி இருக்கும். நான் உங்கள்கிட்ட வாக்கு கொடுத்த மாதிரி ரெண்டு நிமிஷத்தில் ஏற்கனவே பேச முடியாமல் மூணு நிமிஷம் ஆகிட்டு இருக்கு. சரி, மறுபடியும் கதைக்குள்ளார வருவோம். இப்போ சிவா வந்து அப்பையிலேருந்து அமைதியாக தான் இருக்காரு. சிவா கிட்ட எந்த கேள்வியும் கேட்டும் போதும் அவர்கிட்ட எந்த பதிலும் இல்லை. பஞ்சாயத்துக்காரங்களும் மாறி மாறி கேள்வி கேட்குறாங்க. ஒரு கட்டத்தில் இந்த மாதிரி அன்னபூர்ணி பேசிக்கிட்டு இருக்கும்போது இப்போ தான் பைரவியும் கரெக்டாக வராங்க கதைக்குள்ளார. அவங்க வந்து பார்த்தோம் அப்படின்னா சினே அதாவது சினேகா வந்து சிந்துவுடைய குடும்பத்தினுடைய ஏழ்மையை பயன்படுத்தி தான் இதெல்லாம் செஞ்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே ஸ்கூட்டர் வாங்கி கொடுத்தது, அந்த பணம் வட்டிக்கு கடன் வாங்கினாங்களா அந்த அஞ்சு லட்சம் பணம் கொடுத்தது, அது இல்லாமல் ஹாஸ்பிட்டல் செலவில் ஃப்ரீயாக பார்த்தது, அது மட்டும் நமக்கு கதையில் வராத ஒன்று. இன்னொன்று என்ன சொல்கிறாங்கன்னா அவங்க பேரில் ஒரு இடம் வாங்கி கொடுத்ததுன்னு சொல்லிட்டு எல்லா ஆதாரத்தையும் பஞ்சாயத்துக்காரங்கள்ட்ட நிரூபிக்கிறாங்க. இப்போ பணத்தை வாங்கிக்கிட்டு தான் சிட்டு இப்படி சொல்கிறாங்க பொய்யான சாட்சி அப்படிங்கிறத இப்போ ஆதாரத்தோடு பார்த்தோம் அப்படின்னா பைரவி எல்லாத்தையும் ப்ரூஃப் கொடுத்து நிரூபிச்சிடுறாங்க. இதெல்லாம் பார்த்ததுக்கப்புறம் சிட்டுவால் ஒன்றுமே பேச முடியல. சிட்டு பாவம் அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க எமோஷனல் பிளாக்மெயில் பண்ணி சந்தர்ப்ப சூழ்நிலையில் அப்படி அமைதியாக இருக்கிறாங்க. இப்போ பார்த்தோம் அப்படின்னா பஞ்சாயத்துக்காரங்க இதெல்லாம் பார்த்ததுக்கப்புறம் மூணு மணிக்கு மறுபடியும் பஞ்சாயம் கூடும் அப்படின்னு சொல்லி அப்போ தீர்ப்பு சொல்கிறோம் அப்படின்னு சொல்லி பஞ்சாயத்தை கலைச்சிடுறாங்க. அடுத்து பைரவி வந்து ஆறுமுகத்திட்ட இவ்வளோலாம் நடக்குது, உங்கள் தம்பி வாய் திறக்காமல் இருக்காரு, அதை பார்க்கும்போது எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிறாங்க. இன்னொரு பக்கத்து பார்த்தோம் அப்படின்னாக்கா இப்போ சிந்துவோட அப்பா அம்மா அதே நேரத்தில் பார்த்தோம்னா அன்னபூர்ணி எல்லாரும் சேர்ந்து சிவா கிட்ட பேசுகிறாங்க. சிந்து அங்கே நிற்கிறாங்க. ஏன்பா நீ பஞ்சாயத்தில் நீ எதுவுமே பேசலை அப்படின்னு கேட்கும்போது அப்பயும் அவங்க அப்பா பார்த்தோம், சிந்துவோட அப்பா பார்த்தோம் அப்படின்னா என் பொண்ணு தப்பு பண்ணியிருந்தா சொல்லுங்க மாப்பிள்ள, நான் உயிரை விட்டுறேன் அப்படின்னு சொல்லி அவரும் அங்கே சொல்கிறாரு. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா அன்னபூர்ணி அந்த விஷயத்தில் பேசும்போது அடுத்து வந்து இங்கே பைரவிக்கு நன்றி சொல்லி, ஒருவேளை நானும் அப்படிதாம்மா நினச்சிருந்தேன், நீ ஆதாரத்தோட நிரூபிச்சிட்ட, இல்லைன்னா ஏன் உயிர் அங்கேயே போயிருக்கணும் அவங்களும் சொல்கிறாங்க. இப்போ இதெல்லாம் பார்க்குற சிவாவும் சிந்துவும் நம்ம எடுத்த முடிவு சரிதான் அப்படிங்கிற மாதிரி அமைதியாகவே இருக்காங்க. இப்போ இவங்களாம் இப்படி இருக்கும்போது மகா சும்மா இருப்பாங்களா? மகா வந்து சிவாவை தனியாக கூட்டிகிட்டு போய் லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்குறாங்க. டே, இதை விட ஒரு சந்தர்ப்பம் கிடைக்காது, நீ அப்படி சொல்லி இப்படி சொல்லுன்னு மகா பங்குக்கு எசைக்கு எல்லாரும் பேசுகிறாங்க. பார்த்தா அங்கே ஸ்னேகாவும் வந்துடுறாங்க. அதே நேரத்தில் அவங்க அப்பா தே தேவராஜனும் வந்துடுறாங்க. நீ அன்னபூர்ணிக்கு பயந்து இப்படிலாம் இருந்து இப்படி உண்மையை சொல்லாமல் இருந்தா உன்னை விட முட்டாள் வேறு யாரும் இல்லை, நீ உண்மையை சொல்லி தான் ஆகணும்னு சொல்லி ரொம்ப ட்ரிகர் பண்ணுறாங்க.
இப்போ சிவாவோட மூஞ்சியை நமக்கு காட்டும்போது ஒருவேளை இவங்க ட்ரிகர் பண்ணுறதுனால அவர் உண்மையை சொல்லிடுவாரோ அப்படிங்கிற மாதிரிலாம் காட்டி நமக்கு அடு நாளைக்கான எபிசோடோட ஒரு ஹைப்பை இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் நம்ம சிவா என்ன முடிவு எடுத்தாரோ அது ரொம்ப சரியான முடிவு தான். அதை தான் சொல்ல போகிறாரு. பார்க்கலாம் நாளைக்கான எபிசோட் இன்னும் எவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. இது சம்மந்தமாக ஒரு ப்ரொமோ கொடுத்து நம்ம மேலே இறக்கப்பட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.